ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறேன். என்னடா இது வீடியோ அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம வந்து போன வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம ஊருக்கு போயிட்டு திருவிழா நடக்குது, அது வீடியோ போடலாம், ஃபுல் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. இப்போ வந்து நான் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருவிழா எபிசோடில் வந்து நம்ம டான்ஸ் ஆடுறது பார்க்க போகிறோம். ஃபுல்லாக கேங்காக வந்து ஒரு பயங்கர ஃபுல் வைபாக சொல்லலாம். நான் வந்து எக்ஸ்பர்ட் பண்ண அளவுக்கு பயங்கரமாக எக்ஸ்பர்ட்டே பண்ணல இவ்வளோ இருக்கும்ன்ட்டு. ஆனால் வேறு லெவலில் ஆயிடுச்சு கைஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள் கைஸ். நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த டை டான்ஸ் வைப் எப்படி இருந்துச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சாமி ஊர்வலம் வந்துச்சு. அதே மாதிரி தான் வந்து ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி தான் நடக்கும். அப்புறம் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடுலாம் செய்வாங்க. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். பிரியாணியில் செஞ்சு எல்லாருக்கும் கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் சாப்பாடு போடுவாங்க. அது வந்து வில்லேஜில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது அதுதான் சொல்லுவாங்க, வழிமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. அதே மாதிரி அதுக்காக தான் இந்த டேக்ஸெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. நாம் என்னடா அவ்வளோ நேரம் சாப்பாடு ரெடி வர வரை வெயிட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி நான் நாங்களாம் வந்து டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் பாருங்கள், இருக்கும் பாருங்கள், அந்த டேக்ஸெல்லாம் ரெடி ஆகுது, சாப்பாடெல்லாம் ரெடி ஆகுது பாருங்கள். இந்த வீடியோ ஆட் பண்ணுற பாருங்க.
கைஸ், நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க அந்த சாப்பாடு செய்கிறது அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. சரி நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு இந்த சாப்பாடு செய்கிற டைமில் நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அல அலப்பறைகள் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே போயிட்டோம். வெளியே வந்து போன அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாட்டெல்லாம் வந்து மைக் செட்லாம் வச்சு தெருவுக்கு தெருவுக்கு அந்த டான்ஸ் மரத்தில் வந்து மைக் செட்லாம் செட் பண்ணிட்டு ஃபுல்லாக ஊருக்கே கேட்குற மாதிரி வந்து பாட்டெலாம் போடுற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மைக் செட்டில் பாட்டு வர்றதுனால வச்சு நம்ம பேக்ரவுண்டில் அந்த பாட்டை வச்சு நம்ம டான்ஸ்லாம் ஆடலாம், ஒய்ப் பண்ணலாம், கொஞ்சம் ஒய்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே போயிட்டோம். வெளியே போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அலப்பறைகளை மட்டும் பாருங்க கைஸ், நான் மறக்காம பாருங்கள், வீடியோ ஆட் பண்ணுற பாருங்க கைஸ்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
And one more thing, N mummy western classic டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. அவங்க ஆட ஆரம்பிச்சா.
ஓகே, அப்புறம் வந்து சாயங்காலம் சாமி வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். நம்ம நேற்று பார்த்தோம்ல அந்த சாமி வந்து இப்போ சாயங்காலம் வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். அப்புறம் வந்து இப்போ அந்த அலப்பறைகள்லாம் பயங்கரமாக இருந்திருக்கும். இப்போ வந்து சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போயிட்டோம். இப்போ சாப்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான் என்னடா பொழுது போயிருச்சே, ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு, நடத்திட்டாங்க.
பண்ணிட்டு அப்படியே சாமி கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ கோயிலில் வந்து அந்த இறங்குற வீடியோ வந்து கிளிப்பை போடுற பாருங்க கைஸ். நீங்களே வந்து சாமி இறங்குறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு வைப்பு இருக்குது, என்னடா வைப்பு அப்படின்னு தானே கேட்குறேன். இப்போ வந்து கோயிலுக்கெலாம் வந்தாச்சு. சரி, லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு என்ஜாய்மெண்ட்டோட முடிக்கணும் இந்த திருவிழாவை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊர் மக்கள் எல்லாருமே இது பண்ணதுனால வந்து சிலம்பம், அப்புறம் அந்த இது இரும்பு வச்சு ஏதோ சுற்றுனாங்க. அந்த இது பேர் வந்துச்சு, அது பேர் என்னன்னு தெரியல. ஆனால் சிலம்பம் சிலம்பம்லாம் பயங்கரமாக சுற்றுனாங்க, குட்டி பசங்கள்லாம் சுற்றுனாங்க பாருங்கள். அப்புறம் வந்து சிலம்பம் சுற்றுவாங்க. அதுக்கு பின்னாடி வந்து ட்ரம் செட் அடிச்சுட்டு டான்ஸ் ஆடுவாங்க. செம்மையாக இருக்கும் பாருங்க கைஸ், வேற லெவலில் இருக்கும். அப்புறம் வந்து நீ என்னடா டான்ஸ்லாம் இல்லையாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கைஸ் டான்ஸ்லாம் ஆட வராது. சரி நம்ம என்னமோ வரமா ஓரமா எட்டி பார்க்குறோமா போகிறோமா அப்படின்னு தான் இருக்கும். சரி கம்முன்னு இருந்துட்டேன். இதுதான் லாஸ்ட் ஆஃப் வைப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து திருவிழா இதோட தான் எண்ட் ஆகுது. இப்படி தான் வந்து வில்லேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து இப்படி தான் முடியும். அப்புறம் இன்னொன்று இருக்குது, ஆனால் அது வீடியோ எடுக்கல கைஸ். இந்த இன்னொன்று என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூ மூணு நாள் திருவிழா நடக்கும். நாலாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் தண்ணிலாம் ஊற்றி விளையாடுவாங்க. பயங்கரமாக இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டே வந்து திருவிழா எதுவுமே ட்ரம் செட்டு எதுவுமே அதெல்லாம் இருக்காது. ஊரில் ஊரில் மக்களுங்க ஊரில் எல்லாருமே இருப்பாங்க, மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரை என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் தண்ணிலாம் மேலே ஊற்றி ஃபன் பண்ணி விளையாடுவாங்க. நம்ம வந்து ஹோலி தெரியல, ஹோலியில் வந்து கலர் அடிப்பாங்க. இங்கே எப்படின்னா வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி விளையாடுவாங்க. செம்மையாக இருக்கும் கைஸ். அதெல்லாம் பாருங்கள், பாருங்கன்னு சொல்ல முடியல, வேற லெவலில் இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். எண்ட் ஆஃப் திருவிழா. அப்புறம் அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா தெரில கைஸ். நான் வந்து எப்போவுமே போட்டுருக்க மாதிரி போடுவேன் வீடியோ, பாருங்க மறக்காமல். Bye guys.
என்ன நம்மளுக்கு புதுசா?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்னால முடியலடா.
யாருக்குமே கத்தராம.